Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கல்வித்துறையில் ரெக்கார்டு கிளார்க் உட்பட பல்வேறு விதமான பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. அதற்கான டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போயிட்டு இதற்கான டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம். விண்ணப்பிப்பதற்கான விண்ணப்ப படிவம் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து அப்ளை பண்ணிக்கோங்க. இன்டர்வியூ டேட்டு தேதி பார்த்தீங்கன்னா உங்களுடைய இமெயிலுக்கு அனுப்பி வைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ டைமில் பார்த்தீங்கன்னா ஆல் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எடுத்து வர சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Jayaraj Annabakkiyam college for women autonomous. So இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. கீழ்கண்ட அரசு உதவி பெறும் மற்றும் சுயநிதி பாடப்பிரிவுகளுக்கு நேரடி நியமனம் மூலம் நியமனம் செய்து கொள்ள தகுதி வாய்ந்த மகளிர் விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. கல்வி தகுதி மற்றும் ஊதிய விகிதம் பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழக மானியக் குழுவின் விதிகளின்படி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு உதவி பெறும் ஆசிரியர் பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா பிரிவுகள் வாரியாக கொடுத்துருக்குறாங்க. தமிழ், கணிதம், விலங்கியல், வணிகவியல், இயற்பியல் வந்து கொடுத்துருக்காங்க. அரசு உதவி பெறாத ஆசிரியர் பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா கணினி அறிவியல், விலங்கியல், இயற்பியல், வணிகம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் அலுவலக பணியாளர் பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. பதிவு எழுத்தர், இளநிலை உதவியாளர், ரெக்கார்டு கிளார்க்கை ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்கு பார்த்தீங்கன்னா மே 15, 2025. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய PDF link நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கு லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வேலை வாய்ப்பு சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.